இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய தலைமை பாதுகாப்பு அதிகாரி கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதற்கு பின்னணியில ஒரு சட்டவிரோத மோசடி, ஒரு அரச அதிகார முரண்பாடு என்று சொல்லி இரண்டு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்குது. அதே போல முதன் முறையா இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுக்கும் பிள்ளையானுக்கும் இடையில நேரடியான தொடர்புகள் இருக்குது. இதை நாங்கள் விசாரணைகள் மூலம் உறுதிப்படுத்தி இருக்கிறோம் என்று சொல்லி அரசு தரப்புல இருந்து உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்குது. இது சார்ந்து பிள்ளையானுடைய சகா அசாத் மௌலானா வழங்கின சாட்சியத்தினுடைய முழுமையான பாகமும் வெளியிடப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம இப்ப வெளிநாட்டுல வசிக்கக்கூடிய நபர்கள் இலங்கையில வதிவிட விசாவை பெற்றுக் கொள்றதுக்காக ஒரு புதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குது. ஆக இவையெல்லாம் என்ன பட்டுத்தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தி காணாமலாக்கப்பட்ட குற்றச்சாட்டின் கீழ முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் என்று சொல்லப்படுகிற இந்த பிள்ளையான் கைது செய்யப்பட்டவர். இவர்கிட்ட இப்ப விளக்கமறியல்ல வைத்து இந்த கடத்தல்கள் காணாமலாக்குதல்களை பற்றியும் இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் பற்றியும் அதே நேரம் இந்த கோட்டாபாய ராஜபக்சவுடைய டிரிபொலி இயக்கம் செஞ்சிருக்கக்கூடிய படுகொலைகளை பற்றியும் பலகட்ட விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டு வருது. இதுல முதலாவதாக இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுக்கும் இந்த பிள்ளையானுக்கும் இடையில நேரடியான தொடர்புகள் இருக்குதுன்றதை நாங்கள் விசாரணைகள் மூலம் உறுதிப்படுத்தி இருக்கிறோம் என்று சொல்லி இலங்கையினுடைய பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால உத்தியோகபூர்வமாக உறுதிப்படுத்தியிருக்கிறார். இவ்வளவு காலமே சந்தேகத்துக்கிடமாக வெறும் குற்றச்சாட்டாக பதிவு செய்யப்பட்ட ஒரு விடயம் இன்றையிலிருந்து உத்தியோகபூர்வமாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது. இந்த பிள்ளையானுக்கு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடைபெறத்துக்கு முன்னுக்கே இந்த விடயங்கள் தெரியும். அதே நேரம் இதோடு அவருக்கு நேரடியான தொடர்புகள் இருக்குது என்று சொல்லி ஆனந்த விஜயபால சொல்லியிருக்கிறார். இப்படி இந்த பிள்ளையான் மேல இந்த குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுறதுக்கும் இப்ப இந்த பிள்ளையான் கைது செய்யப்படுறதுக்கும் பிரதான காரணமாக இருந்திருக்கக்கூடிய நபர் அவருடைய மிக நெருங்கின சகா, அவருடைய பிரத்யேக செயலாளர் அசாத் மௌலானா. இவர் சேனல் போர் தொலைக்காட்சிக்கு வழங்கின நேர்காணல்ல இந்த பிள்ளையான் கைது செய்யப்பட்டு சிறைக்குள்ள போன பிறகு அங்க யார் யாரெல்லாம் சந்திச்சவர், எப்படியான தொடர்புகள் எல்லாம் இவருக்கு ஏற்பட்டது, இந்த குண்டு தாக்குதலுக்கு பின்னணியில எப்படிப்பட்ட நகர்வுகள் முன்னெடுக்கப்பட்டது என்று சொல்லி சகல விடயங்களையுமே வெளிப்படுத்தியிருந்தவர். இப்படி அந்த அசாத் மௌலானா வழங்கின சாட்சியத்தினுடைய முழுமையான பாகம் இன்றைக்கு சகல ஊடகங்களிலுமே பகிரப்பட்டிருக்குது. அதை அப்படியே இதுல பதிவேற்றி இருக்கிறேன். தயவு செய்து முழுமையாக கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க. என்ன சொல்லியிருக்கிறாருண்டா, கிழக்கு மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சர் பிள்ளையான் என்று சொல்லப்படுகிற சிவனேசதுரை சந்திரகாந்தனுக்காக நான் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை பணியாற்றினேன். இந்த பிள்ளையானுடைய கட்சி முன்னதாக ஒரு தீவிரவாத இயக்கமாக செயற்பட்டது. நான் அந்த கட்சியினுடைய பிரச்சார செயலாளராகவும் பேச்சாளராகவும் பணியாற்றியிருந்தேன். நான் ஒரு போராளி அல்ல. உண்மையில் நான் ஒருபோதும் ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கு பயிற்சி அளிக்கப்பட்டவன் அல்ல. எனது பதவி காரணமாக ஈஸ்டர் ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாகவும் மஹிந்த ராஜபக்சவின் அரசாங்கத்தில் இடம்பெற்ற பல அரசியல் கொலைகள் தொடர்பாகவும் முக்கியமான ரகசியமான பெருமளவு தகவல்கள் எனக்கு தெரியும். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலில் நாற்பத்தைந்து சிறுவர்களும் நாற்பது வெளிநாட்டவர்களுடன் சேர்த்து மொத்தமாக இருநூற்றி அறுபத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டதுடன் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் காயப்பட்டனர். இப்படி அந்த குண்டு தாக்குதல் நடைபெற்று அதனுடைய அடையாளத்தை ஊடகங்கள் வெளியிட்ட பின்னர் தான் எனக்கு அந்த தாக்குதலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய சூத்திரதாரிகள் மற்றும் அந்த தாக்குதலினுடைய நோக்கங்கள் பற்றியும் என்னிடம் உறுதியான சான்றுகள் இருப்பதை நான் புரிந்து கொண்டேன். அந்த கொடூரமான தாக்குதல்களுக்கு தயாரிப்பு வேலைகளை செய்ததிலோ அல்லது தாக்குதல்களை நடத்தியதிலோ எனக்கு எந்த வகையிலும் சம்பந்தம் கிடையாது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு mahindarajapaksa அரசாங்கத்தினுடைய தோல்வியை தொடர்ந்து பிள்ளையான் கைது செய்யப்பட்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பு மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராயசிங்கம் கொலை தொடர்பாக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் மட்டக்களப்பு சிறையில் அடைக்கப்பட்டார். நான் பிள்ளையானின் ஒரு செயலாளர் என்ற வகையில் அவரை சட்டத்தரணிகளோடு சந்தித்து சட்ட விவகாரங்கள் குறித்து கலந்துரையாடுவதற்கு எனக்கு நீதிமன்றம் அனுமதி அளித்திருந்தது. இரண்டாயிரத்தி பதினேழு செப்டம்பரில் நான் சிறைச்சாலைக்கு விஜயம் செய்யும் போது அங்கு தன்னுடன் ஒரே கூண்டில் காத்தான்குடியைச் சேர்ந்த சில முஸ்லிம் கைதிகள் இருப்பதாகவும் அவர்கள் ஒரு தந்தை மற்றும் மகன் ஆறு பேர் தீவிரவாத நடவடிக்கைகளில் ஈடுபட்டதற்காகவும் காத்தான்குடியில் இன்னும் ஒரு முஸ்லிம் குழு மீது தாக்குதல் நடத்தினதுக்காகவும் அவர்கள் இப்போது விளக்குமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறதாக இந்த பிள்ளையான் என்னிடம் கூறினார். அதே போல இந்த கைதிகளை பிணையில் வெளியில் எடுப்பதற்காக அவர்களுடைய உறவினர்களுக்கு நிதியை ஏற்பாடு செய்வதற்கு இராணுவ புலனாய்வு பிரிவினர் தொடர்பு கொள்ளுமாறும் சொல்லியிருந்தார். அதன் பிரகாரம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் திகதி அந்த குற்றவாளிகள் விடுதலை செய்யப்பட்டனர். இதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜனவரியினுடைய பிற்பகுதியில் இந்த பிள்ளையான் சைனி மௌலவினுடைய குழுவுக்கும் அப்போது பிரிகேடியராக இருந்த சுரேஷ் சாலவுக்கும் இடையில் ஒரு ரகசிய சந்திப்பு ஏற்பாடு செய்யுமாறு என்னிடம் கேட்டார். இந்த சந்திப்புக்கான இடம் நேரம் தொடர்பில் சுரேஷ் சாலை எனக்கு அறிவிப்பார் என்றும் சொல்லியிருந்தார். அதே போல ஒரு சில நாட்கள் கழித்து இந்த சுரேஷ் சாலையினுடன் தொடர்பு கொண்டு புத்தளத்தில் இருக்கக்கூடிய வனாத்தவில்லு என்ற பகுதிக்கு வருமாறும் இதே விடயத்தை சைனி மௌலவிக்கு தெரிவிக்குமாறும் சொல்லியிருந்தார். இதன் பிரகாரம் அடுத்த நாள் கொழும்பிலிருந்து நான் புத்தளத்துக்கு இராணுவ புலனாய்வு பிரிவினுடைய அதிகாரி ஒருவருடன் பயணம் செய்தேன். அதே நேரம் சைனி மௌலவி குருநாகலையிலிருந்து அங்கு வந்து கொண்டிருந்தார். இந்த சந்திப்புக்கு எனது சொந்த வாகனத்தையோ அல்லது சாரதியோ பயன்படுத்த வேண்டாம் என்று இந்த பிள்ளையான் கூறி அதற்காக இராணுவ புலனாய்வு பிரிவு ஒரு போக்குவரத்தை ஒழுங்கு செய்யும் என்றும் கூறியிருந்தார். இப்படி புத்தளத்துக்கு வெளியே அமைந்திருக்கிற ஐம்பதுல இருந்து அறுபது ஏக்கர் பரப்பளவை கொண்ட ஒரு பெரிய தொன்னந்தோட்டத்தில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முற்பகுதியில் அந்த சந்திப்பு இடம்பெற்றது. அதில் சுரேஷால சாம்பல் நிற டொயாட்டோ காரில் வந்திருந்தார். அரை மணி நேரம் கழித்து சைனி மௌலவி ஆறு பேர் கொண்ட ஒரு குழுவுடன் வெள்ளை வேனில் வந்திருந்தார். சைனி மௌலவி தனது மூத்த சகோதரர் என்று சொல்லி சஹரானை தங்களுடைய குழுவினுடைய தலைவராக அறிமுகம் செய்து கொண்டார். இந்த சந்திப்பு இரண்டு மணித்தியாலங்களுக்கும் அதிகமாக நீடித்தது. ஆனால் நான் அதில் கலந்து கொள்ளாமல் வெளியே காத்திருந்தேன். அந்த சந்திப்புக்கு பிறகு நான் மட்டக்களப்புக்கு பயணம் செய்தேன். சந்திப்பு பற்றி பிள்ளையானுக்கு நான் விவரங்களை தெரிவித்தேன். இதன்போது சுரேஷ் சாலவுக்கு ஒரு பெரிய திட்டம் இருக்கிறது. இந்த சந்திப்பு பற்றிய தகவல்களை ரகசியமாக வைத்திருந்து அதே நேரம் இவர்கள் ஏதாவது உதவி கேட்டால் செய்து கொடுக்குமாறு இந்த பிள்ளையான் எனக்கு உத்தரவு வழங்கியிருந்தார். ஆனால் நான் அதற்கு பிறகு அந்த குழுவை சந்தித்ததே கிடையாது. இப்படி இருக்கும்போது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் ஈஸ்டர் ஞாயிறு காலை அன்று ஏழு மணியளவில் சுரேஷ் சாலை என்னுடன் தொடர்பு கொண்டு கொழும்பு தாஜ் சமுத்திரா கொட்டலுக்கு உடனடியாக சென்று அங்கு காத்து கொண்டு நிற்கும் ஒரு நபரை ஏற்றி கொண்டு வருமாறும் அவருடைய தொலைபேசி இலக்கத்தை குறித்துக் கொள்ளுமாறும் கூறினார். ஆனால் நான் அந்த நேரத்தில் கொழும்பில் அல்ல, மட்டக்களப்பில் நிற்கிறேன் என்று அவரிடம் கூறினேன். இதற்கு பிறகு சுமார் ஒரு மணி நேரத்துக்கு பிறகு நாட்டினுடைய பல பகுதிகளிலும் இந்த தாக்குதல்கள் இடம்பெற்றன. அந்த தாக்குதலை அடுத்து உடனடியாக பிள்ளையான் ஒரு சிறை காவலரூடாக எனக்கு செய்தி அனுப்பி தன்னை அவசரமாக சந்திக்குமாறு கூறியிருந்தார். இதன் பிரகாரம் நான் காலை பதினோரு மணி அளவில் அவரை சந்தித்த போது இந்த ஈஸ்டர் தாக்குதலின் பின்னணியில் உள்ள சூத்திரதாரி சுரேஷ் சால தான் என்றும் இது போன்றுதான் தாக்குதல்கள் நடக்கும் என்று தான் நினைத்ததாகவும் என்னிடம் கூறினார். இதற்கு பிறகு சைனி மௌலவியுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இந்த நிலவரத்தை அறியுமாறு கூறியிருந்தார். ஆனால் நான் அவருக்கு தொலைபேசி அழைப்படுத்தேன், அவர் அழைப்புக்கு பதிலளிக்கவில்லை. இதற்கு பிறகு மாலை நேரம் ஊடக செய்திகளை பார்க்கும் போதுதான் நான் புத்தளத்தில் ஒழுங்குபடுத்தின அந்த ரகசிய சந்திப்பில் கலந்து கொண்ட நபர்கள் தான் இந்த குண்டுதாரிகளாக வந்திருக்கிறார்கள் என்றதை அறிந்து கொண்டேன். இப்படி இருக்கும்போது கோட்டாபாய ராஜபக்ச ஜனாதிபதியாக பதவியேற்ற பிறகு இந்த சுரேஷ் சாலவும் இலங்கைக்கு திரும்பி வந்தார். அவர் மேஜர் ஜெனரலாக தரம் உயர்த்தப்பட்டு அரச புலனாய்வு சேவையினுடைய தலைவர் பதவியும் வழங்கி வைக்கப்பட்டது. ஆனால் இவர்கள் உறுதியளித்ததன் பிரகாரம் இந்த பிள்ளையானை அரசாங்கம் உடனடியாக விடுதலை செய்யவில்லை. பிள்ளையானுக்கு எதிராக தீர்க்கமான சான்றுகள் இருந்ததால் அவருக்கு எதிரான குற்றப்பத்திரிகையை வாபஸ் பெறுவதற்கு இலங்கையினுடைய சட்டமா அதிபர் மறுப்பு தெரிவித்ததுதான் அதற்கான காரணமாகும். இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் திகதி பாராளுமன்ற தேர்தலின் போது சிறையில் இருந்து கொண்டே பிள்ளையான் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டார். தேர்தலுக்கு பிறகு பிள்ளையான் என்னையும் அவருடைய சகோதரரையும் சுரேஷ் சாலவை சென்று சந்திக்குமாறு கூறியிருந்தார். அப்போது இந்த கோட்டாபாய ராஜபக்சவும் தற்போதைய அரசாங்கமும் எவ்வாறு அதிகாரத்துக்கு வந்தார்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம் என்றும், தன்னை விடுதலை செய்யவில்லை என்றால் அதற்கான ஒரு பாரிய விலையை செலுத்த வேண்டியிருக்கும் என்றும் சுரேஷ் சாலவை எச்சரிக்குமாறு எங்களிடம் கூறியிருந்தார். இந்த விடயத்தை நாங்கள் சுரேஷ் சாலாவிடம் தெரிவித்த பிறகு சில நாட்களிலேயே இந்த பிள்ளையானுக்கு எதிரான வழக்கை சட்டமா அதிபர் மட்டக்களப்பு மேல் நீதிமன்றத்தில் வைத்து வாபஸ் பெற்று இந்த பிள்ளையான் விடுதலை செய்யப்பட்டார் என்று இந்த அசாத் மௌலானா ஒரு பகிரங்கமான வாக்குமூலத்தை வழங்கியிருந்தவர். இதை வச்சு கொண்டுதான் இந்த பிள்ளையான் மேல குற்றம் சாட்டப்பட்டு இப்போ கைது செய்யப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்படுது. இதுல இந்த பிள்ளையானுடைய குற்றச்சாட்டுகள் உறுதி செய்யப்பட்டு இப்ப அடுத்த கட்ட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. என்ன நடைபெற போகுதுன்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இப்படி இருக்கதான் இன்றைக்கு மதியம் ஒன்று முப்பது மணி அளவுல முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய தலைமை பாதுகாப்பு அதிகாரி மேஜர் நெவில் வன்னியாராட்சி கைது செய்யப்பட்டிருக்கிறார். இன்றைக்கு அவர் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு வாக்குமூலம் பெறத்துக்காக அழைக்கப்பட்டிருந்த நிலையில இந்த வாக்குமூலம் வழங்கினா பிறகு அங்க வைத்தே இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். என்ன குற்றச்சாட்டு சொல்லப்பட்டிருக்கின்றா, இவர் கடந்த டிசம்பர்ல ஒரு சட்டவிரோத சொத்து குவிப்பு சார்ந்த வாக்குமூலம் பெறத்துக்காக அழைக்கப்பட்டவர் என்று சொல்லியும் இது சார்ந்த ஒரு நீண்ட விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டு வந்தது. அதனுடைய விளைவாகத்தான் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதே நேரத்தில் இந்த குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் போது இவர் இந்த அரசு அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு இந்த விசாரணைகளுக்கு ஒத்துழைக்கல, இதுல பலகட்ட முரண்பாடுகள் ஏற்பட்டது. இதற்காகத்தான் இன்றைய தினம் இந்த நெவில் வன்னியாராட்சி கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்குது. இருந்தாலும் அந்த சட்டவிரோத சொத்து குவிப்பை பற்றி இது எப்ப எந்த ஆட்சி காலத்தில் இடம்பெற்றது, இதற்கு பின்னணியில வேறு யாருக்கெல்லாம் தொடர்புகள் இருக்குது என்று சொல்லி எந்த விதமான தகவல்களும் வெளியாகல.
அதே போலதான் இலங்கையில ஒரு புதிய விசா நடைமுறை ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இப்ப வெளிநாட்டுல வசிச்சு கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் இலங்கையிலையும் நீங்கள் நீண்ட கால வதிவிட விசாவை பெற்றுக்கொள்ளணும் என்று சொன்னா இந்த புதிய திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்க முடியும் என்று சொல்லி முதற்கட்டமாக ஒரு ஜேர்மன் நாட்டவருக்கு இந்த விசா வழங்கி வைக்கப்பட்டிருக்குது. எப்படி என்று சொன்னா இலங்கையில நீங்கள் ஐந்து வருட வதிவிட விசாவை பெற்றுக்கொள்ளணும் என்று சொன்னா ஒரு லட்சம் அமெரிக்க டாலர் அல்லது அந்த தொகைக்கு ஏற்ற வேறு நாட்டு நாணயங்களை பயன்படுத்தி நீங்கள் இலங்கையில முதலீடு செய்யணும், வைப்பு செய்து காட்டணும். அப்படி என்று சொன்னா உங்களுக்கு ஐந்து வருட கால வதிவிட விசா கிடைக்கும். அதே போல பத்து வருட கால வதிவிட விசாவை பெற்றுக் கொள்ளணும் என்று சொன்னா இரண்டு லட்சம் அமெரிக்க டாலர் அல்லது அதற்கு சமமாக இருக்கக்கூடிய வேறு நாட்டு நாணயங்களை நீங்கள் முதலீடு செய்தால் அதற்காக உங்களுக்கு பத்து வருட நீண்ட கால வதிவிட விசா வழங்கப்படும் என்று சொல்லி இலங்கை அரசாங்கம் ஒரு புதிய திட்டத்தை ஆரம்பிச்சு வச்சிருக்குது. முதற்கட்டமாக ஜேர்மன் நாட்டை சேர்ந்த ஒரு கலாநிதிக்கு இந்த விசா வழங்கி வைக்கப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகச்சிறந்த விடயமாக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இப்ப இலங்கையில முன்னெடுக்கப்படுகிற இந்த புதிய திட்டங்களும் இலங்கையினுடைய பொருளாதார நகர்வும் எப்படி இருக்குது என்னன்னு சொன்னா இலங்கையில இந்த கைதுகள் சட்ட நடவடிக்கைகள் என்றது ஒரு புறம் இருந்தாலும் பொருளாதார ரீதியாக இலங்கையினுடைய நிலைமை எப்படி இருக்குது, இது இன்னமும் வளர்ச்சி பாதை எட்ட வேண்டுமா இல்ல இதுல ஏதாவது புதிய மாற்றங்கள் செய்யப்பட வேண்டுமான்றதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.